ஹாய் ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கு நான் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் இன்றைக்கு வந்து சூரியாந்தி தோட்டத்தில் நிற்கிறேன். என்ன எங்கேன்னு சொன்னால் அராலியில். அராலியில் வந்து சூரியாந்தி தோட்டத்தில் நிற்கிறோம். இவர் வந்து ஒரு பட்டதாரி, யாழ்ப்பாண பல்கலைக்கழக கலைப்பீட பட்டதாரி, என்ன கணித கணித விஞ்ஞான பட்டதாரி, கணித விஞ்ஞான பட்டதாரி.
கணித விஞ்ஞான விட ம்
இப்போ அவர் வந்து இப்படி பெரிய டிகிரி எல்லாம் முடிச்சுட்டு இப்போ வேறுங்க சூரியாந்தி தோட்டம் வந்து செய்திருக்கார் இயற்கையான முறையில்.
அப்போ இது வந்து வெயில் வந்து இவருக்கு சாதகமான ஒன்று தான்.
இப்போ அன்னையோட காய்
இப்போ மழை காலத்துலேயும் இது பயிர் செய்ய செய்யலாது செய்யலாது.
மழை காலத்தில் செய்யலை, இப்போ வெயில் இருந்தால் தான் இந்த சூரியாந்தி, அதாலாம் சூரியாந்தி பேரே வந்து என்ன.
சூரியன் அவர் வந்து சூரியனையே பார்த்து, அதாவது பழைய காலத்து சூரியனை பார்த்தீங்கன்னு சொன்னால் சூரியன் உதிச்சு
Hi hello viewers, welcome back to my YouTube channel. யாராவது சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இன்றைக்கு எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் அராலியில் நிற்கிறேன். அராலி வந்து முருகன் கோயிலுக்கு முன்னுக்கு தான் நிற்கிறேன். இங்கே என்னத்துக்கான வந்து நிற்கிறோம்னா, இப்போ வந்து ஒரு கணித விஞ்ஞான பட்டதாரி வந்து இங்கே வந்து சூரியாந்தி தோட்டம் வந்து செய்து கொண்டிருக்கார். இப்போ அவரை தான் வந்து நாங்கள் மீட் பண்ணலாம் வந்திருக்கோம். அதே சமயம் அவர்கிட்ட தோட்டத்தெல்லாம் நாங்கள் இப்போ வந்து நிற்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து சூரியாந்தி தோட்டம் பாருங்க. இது வந்து ஹைப்ரிட் இனம். ஹைப்ரிட் இனம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ இந்த தோட்டத்தில் வந்து நாங்கள் நிற்கிறோம். இப்போ வாங்க தொடர்ந்து இப்போ அவரோட கதைப்போம். ஹாய் ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கு நான் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் இன்றைக்கு வந்து சூரியாந்தி தோட்டத்தில் நிற்கிறோம். என்ன எங்கேன்னு சொன்னால் அராலியில். அராலியில் வந்து சூரியாந்தி தோட்டத்தில் நிற்கிறோம். இவர் வந்து ஒரு பட்டதாரி, யாழ்ப்பாண பல்கலைக்கழக கலைப்பீட பட்டதாரி, என்ன கணித கணித விஞ்ஞான பட்டதாரி, கணித விஞ்ஞான பட்டதாரி.
கணித விஞ்ஞான விட ம்
இப்போ அவர் வந்து இப்படி பெரிய டிகிரி எல்லாம் முடிச்சுட்டு இப்போ வேறுங்க சூரியாந்தி தோட்டம் வந்து செய்திருக்கார் இயற்கையான முறையில். இப்போ அன்னையோட காய்ப்பம். வணக்கம் அண்ணன்.
வணக்கம்.
நீங்கள் நீங்கள் வந்து இப்போ எவ்வளோ காலமாக இதில் வந்து தோட்டம் செய்கிறீங்க, இந்த சூரியாந்தி தோட்டம் உங்களுக்கு என்னண்டு?
இது வந்து இது வந்து நாங்கள் ரெண்டாம் கட்டமாக செய்து கொண்டு வரோம்.
ரெண்டாம் கட்டம்.
இந்த பேர் மிதுஷன். நாங்கள் வீட்டியன் நேச்சுரல் ப்ராடக்ட் என்ற நேமில் வந்து உள்ளூர் சார்ந்த உற்பத்திகளை செய்து வரோம். அதாவது dry food and oil production செய்து வரோம். அந்த ஆயில் ப்ரொடக்ஷனில் செசமி ஆயில், கோகனட் ஆயில் ஒரு செய்து கொண்டு வரதால இந்த மூன்றாம் கட்டமாக இலங்கையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மூன்று விதமான ஆயில் தான் ஆதிக்கம் செலுத்து உணவு தே தேவைக்காக.
ஓ
ஒன்று sunflower oil, sesame oil, coconut oil.
ஆமாம்,
அப்போ அதில் அந்த சன்ஃப்ளவர் ஆயில் முற்று முழுதாக இறக்குமதி செய்கிறதால அதை நாங்களே இங்கேருந்து உற்பத்தி செய்யணும் என்ற ஒரு நோக்கிற்காக அது சம்பந்தமான ஆராய்ச்சி மத்தியில் இங்கே இந்த பயிர் வருமா வராதான்னு சொல்லி போன வருஷத்தான் ஆராய்ச்சி மத்தியில் அது எங்களோட சூழல் காலநிலை எல்லாமே இதுக்கு பொருத்தமான ஒரு அமைவாக இருப்பதால் நாங்கள் போன வருஷம் இதே இடத்துல செய்த நாங்கள் செய்த நாங்கள் அது கொஞ்சம் ஏழாம் மாதம் எட்டாம் மாதத்தில் செய்த நாங்கள்.
செய்து பார்த்தா நீங்கள். ஆ
இப்போ இந்த வருஷம் நாங்கள் ஒரு வருஷத்துல ரெண்டு தரம் இது விவசாயம் செய்யலாம்னு மக்களை கொண்டு வர்றதுக்காக இது நெல் அறுவடை முடிந்த கையோடு இந்த இடத்துல ரெண்டாம் கட்டமாக செய்திருக்கோம்.
ரெண்டாம் கட்டம் செய்கிறீங்க.
ஆமாம்,
இப்போ இந்த தரம் செய்துட்டு திருப்பி இன்னொரு காலம் கேட்பீங்க திருப்பி.
இது இது மூணு அறுவடை முடிஞ்சோடனே திருப்பி ரெண்டாம் கட்டம் கட்டுவோம். அதுக்கப்புறம் நெல் விதைப்போம்.
இதில் வந்து இப்போ என்ன நெத்தெடுத்து அதில் எண்ணெய் ஊற்றுறீங்க, அப்படி
ஆமாம், இது இந்த சீட்ஸில் இருந்து தான் நாங்கள் எண்ணெய் எடுக்கிறது.
எண்ணெய் எடுக்கிற நீங்கள். இப்போ இது வந்து சீட்ஸ் வர கட்டம் வேணா இன்னும் பார்க்க தெரியும். இந்த பூ வந்து
அதாவது இந்த பூ வந்து கிட்டத்தட்ட நாற்ப நாற்பத்தஞ்சு தொடக்கம் ஐம்பது நாளுக்கு இடையில பூக்க துவங்கிடும்.
பூக்க தொடங்கிடும்.
பூத்துன்னு சொன்னால் கிட்டத்தட்ட பதினஞ்சு தொடக்கம் இருபது நாள் மட்டும் அந்த பூ வந்து வாடாமல் இருக்கும். அதோட ரீசன் என்ன சொன்னால் இது வந்து ஒவ்வொரு நாளும் மலர்றது இல்லை, ஒருக்கா விரிஞ்சு போட்டு மகரந்தங்கள் தான் ஒவ்வொரு நாளும் மலர்றது.
ஓ ஆமாம்.
மகரந்தம் மலர்ந்துட்டு.
இங்கே முதலாவது ம மகரந்தம் மலர்ந்துருக்கு. அப்படி ஒவ்வொரு ரவுண்ட் ரவுண்டாக நடுவான் மகரந்தம் மட்டும் மலரும் மட்டும் இந்த பூ வந்து அதன் இதுக்காக, அதாவது தேனீகளை கவர்ந்து மகரந்த சேர்க்கை நடக்கணுமன்றதுக்காக அந்த பூ வந்து பதினஞ்சு நாளைக்கு வாடாம இருக்கும்.
ஆமாம். இப்போ இது இதில் வந்து இதில் விதை வந்து இதுக்கெல்லாம் இருக்கும் என்ன
இந்த ஒவ்வொரு மகரந்தமும் ஒவ்வொரு சீட்ஸாக இருக்கும். ஒன்றில் கிட்டத்தட்ட கால் கிலோ வகையான சீட்ஸை பெறக்கூடிய இருக்கும்.
பாருங்க. இதில் வந்து ஒரு பூவிலே வந்து கால் கிலோ விதை வந்து இதில் எடுக்கலாம் பாருங்க. இந்த இதில் சின்ன சின்ன இருக்குது தானே, இதுதான் வந்து விதை. இப்போ இது வந்து இப்போ முதலாவது விதை வந்து இப்போ பாருங்க ஒரு வெளி ரவுண்ட் வந்து வட்டமாக இப்படி இதே மாதிரி உள்ளுக்கான இப்படியே வந்து விரிஞ்சு விரிஞ்சு கொண்டு வருமா. இப்போ இதில் வந்து ஒரு மகரந்த செயற்பாடு இடம்பெறுது என்ன தேனி. இப்போ இதில்
தே தேனி தேனிகள் தான் அதிகாலையில் கொஞ்சம் தேனிகள் இருக்கும்.
இப்போ இதில் எங்கேயும் தேன் கூடுமா இருக்காமல் இருக்கும் என்ன.
ஓ, தேன் கூட இருக்குது. நாங்கள் போன வருஷம் தேன் பெட்டி வச்சுனாங்க, இந்த முறை வைக்க போகிறோம், இனிதான் வைக்க போகிறோம்.
ஆ தேன்படி என்ன அதிக அளவான தேன் எடுத்து நீங்களோ
ஓ, தேன் பெட்டி வச்சோம்னு சொன்னால் எங்களுக்கு தே இதில் தேனி ஒரு அதுவும் ஒரு வருமானமாக கிட்டலாம். நாங்கள் தேன் மடியை எடுப்பது மூலம் எடுக்கக்கூடிய இருக்கும். இது வந்து இவ்வளோதான் இல்லை, இது வந்து ஒவ்வொரு நாளும் பூ பெரிதாகி கொண்டே இருக்கும்.
பெருசாகி கொண்டே வரும்.
பெருசாகி போய் கடைசி அந்த நடுவான் உள்ளான் மட்டுமே இவ்வளோ பெருசாக வந்த அப்புறம் வந்தோடனே உள்ளுக்கு இருக்கிற எல்லாமே சீட்ஸாக இருக்கும்.
இவ்வளோ பெருசாக வருமே. இப்போ சீட்ஸ் வந்து என்ன தனியாக தெரியுமா? புறப்பு இல்லையெல்லாம் பூவெல்லாம் கொட்டுன்னு
ஓ, இல்லையெல்லாம் கொட்டுண்டு போடும், இந்த மகரந்தங்கள்லாம் கொட்டுண்டு உள்ள கருப்பு சீட்ஸ் வெளியில தெரியும்.
வெளியில் தெரியும்.
ம்,
இப்போ அது வந்து நீங்கள் சீட்ஸாகவும் கொடுக்கலாம், எண்ணெயாகவும் ஊற்றலாம் என்ன.
அந்நியம் எடுக்கலாம்.
இப்போ என்ன சீட்ஸாக கொடுக்குறேன்னா என்ன விலைக்கு நீங்கள் கொடுப்பீங்க நார்மலாக?
அந்த இது இந்த உண்மையான சீட்ஸ்ன்னு சொன்னால் நாங்கள் அந்த கோது நீக்கிற தன்மை இருக்குது. கோது நீக்கி போட்டு கொடுத்தோம்னு சொன்னால் பாதாம் பிஸ்தா மார்க்கெட்டில் என்ன ப்ரைஸ் போதோ அதே ரேஞ்சுக்கு நார்மலாக நாங்கள் சாப்பிட்றதுக்குன்னு சொல்லி மா சூப்பர் மார்க்கெட் அதுகளில் வந்து நாங்கள் விநியோகம் செய்யலாம்.
ஆமாம்,
நார்மல் சீட்ஸான்னு சொன்னால் நாங்கள் இது வரைக்கும் ஆயிரம் ரூபா கிலோ ஆயிரம் ரூபா கூட கொடுத்துட்டு இருக்கோம். அது மருந்து கடையில் தேவைகள் எடுப்பாங்க.
நார்மல் சீட்ஸ் கிலோ ஆயிரம்.
இப்போ விதைக்கிறதுக்கு எங்கட வந்து நூறு வீதம் முளகுறன் போன வருஷம் கிடைக்கல. எங்களுக்கு ஐம்பது வீதம் மான மிளகுறம் தான் எங்களோட சீட்ஸில் கிடைச்சது.
ஆமாம்,
அது சில வேளை இது வந்து ஹைப்ரிட் இனமாக இருக்கிறதாலேயோ அல்லது சம்டைம் போன முறை நாங்கள் கொஞ்சம் வேலைக்கு அறுவடை செய்திருக்கலாம். இந்த முறை அதையும் பார்த்து எங்களோட சீட்ஸையே நூறு வீதம் முளைக்கணுமன்றதுக்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம். என்னென்னு சொன்னால் இது வந்து பக்கத்தில் அங்கால ஒரு விவசாயிட்டு அறுவடை செய்த சீட்ஸ் எடுத்து போட்டுனாங்க. சில வேளை கம்பெனி சீட்ஸ் ஹைப்ரிட் இருந்தால் முளைக்காதுன்னு சொல்லி போட்டு ஒரு இயற்கையான சீட்ஸையும் எடுத்து போட்டுருக்கோம்.
இயற்கையான.
அப்போ அது அதுவா இதா முளைதரம் கூடுதலான்னு சொல்லி அதே மாதிரி ஆராய்ச்சி பார்க்க
நீங்கள் என்ன இதை இதை விட என்னென்னு விதைச்சிருக்கீங்களா புரியுமா?
இதோட சேர்த்து அங்கே பக்கம் இதுக்கு அடுத்த பாத்தியில் அங்கே தொங்கல் பாத்தி வந்து என்ன ஹைப்ரிட் மாதிரி.
தொங்கல் பாதி வந்து இயற்கை நேச்சுரல், இது வந்து ஹைப்ரிட். இது நீங்கள் அந்த விவசாய திணைக்களம் வழியாக வேண்டி வச்சு நீங்கள்
இது வந்து இந்தியாவில இருந்து நாங்கள் ஆர்டர் பண்ணி எடுத்தோம் பண்ணி எடுத்தோம்.
இம்போர்ட் பண்ணி எடுத்தீங்க. இப்போ இது வந்து இந்தியாவிலேருந்து இறக்கின சீட்ஸ். அதே சமயம் இங்கே இலங்கை
அதுவும் இந்தியாவில் விவசாயிட்ட இருந்து டிரெக்டர்
விவசாய ஆ இப்போ நார்மலாக இப்போ ஒரு அக்ரிகல்ச்சர் விவசாய ஃபார்ம் ஃபார்ம் செட் இது வந்து ம மரபணு ரீதியான இது.
ஒரு ஃபார்மர் ஃபார்மர்ஸ்கிட்ட கொள் ஓ அவ வந்து கை இது வந்து சீல் பண்ணி பே பேக்கிங் பண்ணி ஒரு கம்பெனியால் ரிலீஸ் பண்ணுறது.
அது வந்து நீங்களே என்ன நேராக போய் இந்தியாவில் அந்த சீட்ஸ் எடுத்து நீங்கள்
இப்போ இல்லை, அங்கே போகிற நண்பர்கள் உறவினர் மூலம் நாங்கள் ஆர்டர் பண்ணி எடுக்கிறது.
ஆர்டர் பண்ணி எடுக்கிறது
இப்போ அங்கே போகிற கட்டத்தை நான் ஒரு முறையும் சொல்லி சொல்லி விடுறோம் எங்களுக்கு எடுத்து அனுப்ப சொல்லி.
என்னென்னு உங்களுக்கு இப்போ அந்த விவசாய இந்தியா விவசாய இந்த தொடர்பு கிடைச்சது?
இப்போ எங்களுக்கு இது தேவை பற்றி நாங்கள் சர்ச் பண்ணோம். இப்போ தான் சோசியல் மீடியா இருக்குது, அது சம்மந்தம் அதுகளை இதாண்டோன்னு.
சோசியல் மீடியா சர்ச் பண்ணி பார்த்து நீங்கள்
மற்ற எங்கள் உறவினர் யாரும் போகிறாங்கன்னு சொன்னால் அங்கே இந்தியாவில் இது நார்மலாக எடுக்கலாம், யாரும் எடுக்கலாம். இப்போ சும்மா இந்தியா போட்டு வரணும்னு சொன்னால் எல்லா ஒரு அக்ரிகல்ச்சர் ஃபார்ம்லேயே இல்லை நார்மலாகவே அங்கே எடுக்கக்கூடிய வசதி இருக்குது.
யாரும் எடுக்கலாம். இப்போ நீங்கள் இந்த சூரியகாந்தி தோட்டம் வந்து எப்படி நீங்கள் விதைச்சிங்க? இப்போ ரெண்டு ரெண்டு விதையாக ஊண்டி ஊண்டி விட்டு
ஓ இது வந்து நாங்கள் சாதாரண முறையில் ஒரு நீள நில பாத்தியாக கட்டி போட்டு அதுக்கு பயிரை போட்டு கிளறி போட்டு வந்து நாங்கள் என்ன செய்யணும்னா ஒரு ஒவ்வொரு சீட்ஸுக்கும் ஒன்றரை அடி இடைவெளி இருக்கிற மாதிரி நாங்கள் குழி போட்டோம்.
ஓ ஓ
நாங்கள் ம் குழி போ நட்டு விட்டுறாங்க.
குழி போட்டு நீங்கள் ஒன்றரை அடி இடைவெளியில் குழி போட்டு நட்டு விட்டீங்க. ரெண்டு ரெண்டு விதையோ மூணு மூணு விதையோ?
வளமையாக போன வருஷம் ஒவ்வொரு விதை போட்டதுனால கொஞ்சம் அது வீரியமாக கொஞ்சம் பெருசாக வந்தது.
ஓ
இந்த முறை நாங்கள் வந்து இந்த முளையின் தன்மை முதல் டெஸ்ட் பண்ணி போட்டு நாங்கள் போன முறை. இந்த முறை டிரெக்டாக போடைக்க சம்டைம் முளைக்கோ தெரியான்ற ஒரு அமிச்சத்தில் நாங்கள் ரெண்டு ரெண்டு சீட்ஸாக போட்டுட்டோம்.
ஓ
அதால் ஒரு குழியில் ரெண்டு ரெண்டு கண்டா நிற்குது. சிறந்தது ஒரு குழியில் ஒரு கண்டு நின்றா தான் அது அறுவடை அதிகமாக இருக்கும், பூவும் கொஞ்சம் பெருசாக வரும்.
அறுவடை அதிகமாக இருக்கும், பூ பெருசாக வரும். இப்போ ரெண்டு கண்ணுண்டா கொஞ்சம் விலை இதெல்லாம் பிரச்சனை
ம் அவைக்கு வேரோட்டத்துக்கு முரண்பாடு இருக்கிறதால போதான போசா குறைவாக இருக்கும். அப்போ அது செழிப்பாக கொஞ்சம் பிறகு குறைவாக இருக்கும்.
கஷ்டமாக இருக்கும் என்ன.
ம்
இப்போ இது வந்து இப்போ இந்த சூரியாந்தி விதை வந்து இப்போ இதில் வந்து ரெண்டு போட்டிருக்காரு, ஒரே குழிக்கு வந்து ரெண்டு விதை போட்டிருக்கார். இதே நீங்கள் இது விதைக்கிறதா ஒரு குழி ஒரு குழியில் ஒரு விதை போட்டால் வந்து இந்த பூ இருக்குதான், இந்த பூ வந்து இப்படி நல்ல பெருசாக வரும்.
பெருசாக வரும்.
இப்போ அது முதலே வந்து பெருசாக இருந்தால் இன்னும் வந்து விதை வந்து கூட வரும். இப்போ கால் கிலோ எடுக்கிற இடத்த அரை கிலோ எடுக்கலாம்.
கூட அரை கிலோ எடுக்கலாம்.
என்ன போன முறை இப்போ எவ்வளோ எடுத்தீங்க?
ஆமாம், ஒரு முறை கால் கிலோ வரைக்கும் அரை கிலோ ஒவ்வொரு இது மாதிரி வந்தது இருக்குது.
கூட தான் எடுத்துருப்பீங்க, அரை கிலோ எடுத்துருக்குறீங்க.
ஆமாம்,
அப்படி பூண்ட தன்மை பெருக்க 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 இப்போ வந்து கால் கிலோ எடுக்கிற இடத்துல இப்போ இவ்வளோ இருந்தால் கால் கிலோ, இப்படி இருந்தால் அரை கிலோ வரும் பூ வந்து. இப்போ அறுவடை செய்கிற கட்டம் பிறகு தெரியும். எத்தனை நாளை வந்து இந்த இது வந்து அறுவடை செய்யலாம்?
இப்போ ஐம்பது நாள் ஆச்சு. இப்போ இன்னும் ஏதோ ஒரு தொண்ணூறு முட்டு முழுதாக தொண்ணூறு நாளாக முழுமையாக அறுவடை செய்யக்கூடிய இருக்கு.
அப்போ இன்னும் நாற்பது நாள் இருக்குது.
ஆமாம்,
இன்னும் நாற்பது நாள். இப்போ இது வந்து இந்த சூரியகாந்தி தோட்டம் வந்து இன்னும் நாற்பது நாளில் வந்து அறுவடை செய்கிறதுக்கு தயாராகி கொண்டிருக்கு. நீங்களும் இவற்றை சூரியகாந்தி தோட்டத்தில் வந்து ஃபோட்டோ ஷூட் செய்யலாம், வீடியோ ஷூட்டிங் செய்யலாம். அதை விட இப்போ கல்யாண வீடு, சாமத்திய வீடு அப்படி இப்படி அந்த நீங்கள் ஃபங்க்ஷனல் செய்ய வந்து அதுக்கு மிக்சிங்கள் எடுக்கிறேன்னா வந்து இவர் இவரை வந்து நீங்கள் தொடர்பு பண்ணிக்கொண்டா இவற்றை வந்து அராலி என்ன
அராலி தரணன் முருகன் ஆலயத்துக்கு முன்னால் இருக்குது. நீங்கள் கூகுளில் வந்து சன்ஃப்ளவர் கார்டன் அராலின்னு சர்ச் பண்ணாலும் ஓகே, அல்லது என்னுடைய நம்பர் சைபர் ஏழு ஏழு பத்து பத்து அஞ்சூற்றி ஐம்பத்தெண்டு நம்பருக்கு தொடர்பு கொண்டாலும் ஓகே. இது என்னென்னு சொன்னால் இன்றைக்கு மே நாலாம் தேதி ஷூட் நடக்குது என்ன. அப்போ மே வந்து பதினஞ்சாம் தேதி மட்டும்தான் உங்களுக்கு இந்த பூண்ட உச்சகட்ட அழகாக பார்க்கக்கூடிய இருக்கும். இப்போ இந்த அப்படியே படிப்படியாக பூ வாடிக்கொண்டு போயிருக்கும். அப்போ இயன்றளவு ஷூட்டிங்கள் போட்டு அதை கலக காண்ற விரும்புகிறவர்கள் இயன்றளவே வேலைக்கு வந்து பார்ப்பது சிறந்ததாக இருக்கும்.
இப்போ நீங்கள் வந்து மே பதினஞ்சாம் தேதிக்கு முன்னுக்கு வந்து இதுக்கு வந்து ஃபோட்டோ ஷூட்டுகளோ வீடியோ ஷூட்டுகளோ என்ன ஷூட்டுனாலும் மே பதினஞ்சுக்கு முன்னுக்கு வரணும். ஏன்னு சொன்னால் பிறகு வந்து பூ வந்து இப்படியே வாடி கொண்டு போயிருமா. இப்போ அதுக்கு முன்னுக்கு வந்து நீங்கள் வந்து வந்து எடுக்கிற இருந்தால் இன்னும் கொஞ்சம் அழகாக இருக்குது. இப்போ இன்றைக்கெல்லாம் பார்க்க சும்மா எனக்கு பார்க்கவே இப்படி ஒரு அழகாக இருக்குன்னு பாருங்க. கொஞ்சம் சுற்றி பார்த்தீங்கன்னா தெரியும், தோட்டத்தை சுற்றி பாருங்க, பார்த்தீங்கன்னாலே எப்படி ஒரு அழகாக இருக்குன்னு தெரியும். சும்மா பளிச்சன்னு இருக்கு மஞ்சள். அதுவும் வந்து ஒரு ஏர்லி மார்னிங் இல்லைன்னு சொன்னால் ஈவினிங் ஈவினிங் டைம் இந்த டைமில் வந்து நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் இன்னும் வந்து அழகை வந்து ரசிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. ரசிக்கிற விட நீங்கள் வந்து இங்கே இந்த இப்போ நிற்கிற இடத்த விட்டு போக மனம் வராது, அப்படி ஒரு இதாக இருக்கும். இப்போ நாங்கள் வந்தது வந்து ஒன்பது ஒன்பதரை அப்படி வரும் அந்த டைம் தான். அப்போ அந்த டைம் கொஞ்சம் வெயில் அடிக்க வலிக்கிட்டு இப்போ சூரியன் வந்து கிழக்கு பக்கம் உதிக்க அங்கே இந்த அடிக்கிற வெயில் இங்கே முகத்துக்கு நேராக அடிக்கும். இப்போ இது வந்து பாருங்க, பின்னுக்கு வந்து முருகன் ஆலயம் முருகன் ஆலயம் இருக்குது. அந்த கோயிலுக்கும் இந்த சூரியன் தோட்டத்துக்கும் நல்ல ஒரு சீனரியாக இருக்கும். அடுக்க வேறு லெவலாக இருக்கும். இப்போ இதுக்கு வந்து நிறைய பேர் வந்து ஃபோட்டோ ஷூட்டுகள் செய்கிற இல்லைண்ணா?
ஓ, இப்போ துவங்கிட்டாங்க. இப்போவே நாங்கள் புக்கிங் பண்ணி ஒவ்வொரு நாளும் அதிகாலை அவே ஃபோட்டோ ஷூட் ப்ரொஃபஷனல் ஷூட் எடுக்க வரவங்களை நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, அதிகாலை வந்தேன்னு சொன்னால் கிரௌட் பின்னேறத்தில் கொஞ்சம் பொதுமக்கள் அதிகமாக இருக்கும், நார்மலாக பார்க்குறவ படம் எடுக்கிறவைக்காக ஆக்கள்.
ஓ
அதனால நாங்கள் புக் பண்ணி வர சொல்கிறது என்னென்னு சொன்னால், அவைய கூடுதலாக ஏர்லி மார்னிங் ஆறு மணி, இன்றைக்கெல்லாம் மார்னிங் ஃபைவ் தேர்ட்டிலேருந்து ஷூட்டிங் நடந்தது மார்னிங்.
ஃபைவ் தேர்ட்டிலேருந்து
அப்போ புக் பண்ணி ஏர்லி மார்னிங் சிக்ஸுக்கு வந்தீங்கன்னு சொன்னால் அது உங்களுக்கு கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும், அந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. மற்றது அழகும் அதிகமாக இருக்கும். சூரியன் உதயத்துக்கு இந்த பூண்ட ஃப்ரெஷ்ஷாக கொஞ்சம் பூ வாடாமல் நீட்டாக இருக்குது, நல்லா இருக்கும்.
விடியல கொஞ்சம் பளிச்சன்னு இருக்கும் பார்க்க, ஒளிப்பும் கூட வேறு இருக்கும்.
ம் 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 ம்
இப்போ நீங்கள் வந்து ஏர்லி மார்னிங் வாரதான் பெஸ்ட்டாக இருக்கும் ஷூட்டிங். அதாவது வந்து மிக்சிங்கில் எடுக்கிறார்கள் ஏர்லி மார்னிங் வாங்க. இப்போ வேறு டெலிஃபோன் நம்பரை மீண்டும் ஒரு முறை அறிய தருகிறோம்.
சைபர் ஏழு ஏழு பத்து பத்து அஞ்சூற்றி ஐம்பத்தெட்டு
சைபர் ஏழு ஏழு பத்து பத்து அஞ்சூற்றி ஐம்பத்தெட்டு.
அஞ்சூற்றி ஐம்பத்தெட்டு.
இந்த டெலிஃபோன் நம்பர் மூலமாக இவரை நீங்கள் வந்து தொடர்பு கொண்டு மிக்சிங் எடுக்கிறார்கள் வந்து இவர்கிட்ட இவர்கிட்ட நம்பருக்கு கால் பண்ணி சொன்னால் புக் பண்ணலாம். இப்போ அந்த இப்போ நீங்கள் நாளைக்கு வர போகிறீங்கன்னு சொன்னால் இன்றைக்கே சொன்னோம் சொன்னீங்கன்னா நாளைக்கு புக்கிங் இருக்கா இல்லை அவைலபிளாக இருக்கா என்ன மாதிரின்னு தெரியும். ஏன்னு சொன்னால் நாங்கள் இப்போ வரைக்கே வந்து நிறைய பேர் வந்து இதுக்கு வந்து ஷூட் செய்து கொண்டிருந்தவேல். இப்போ வந்து நிறைய பேர் வந்து நிற்கணும் பாருங்க. அந்த பக்கம் பின்னுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த ரோட்டையெல்லாம் வந்து நிறைய பேர் வந்து நிற்கணும். அதே சமயம் இஞ்சாலையும் பாருங்க, இஞ்சாலையே ரெண்டு மூணு பைக்குகள் அங்காலெல்லாம் பாருனோம். நிறைய ஆட்கள் வந்து போயிட்டினோம். இப்போ வந்து கொண்டும் இருக்கணும் நிறைய பேர். எனக்கு தெரிஞ்ச நானே இப்போ இன்றைக்கு வந்து வரைக்கே எதிர்பார்க்கல இப்படி ஆட்கள் வரும். நான் நினச்சது இப்போ கொஞ்சம் பேர் அனுப்பினோம் வந்து. ஆனால் வரைக்கே வந்து ஒரு பத்து பன்னெண்டு பேருக்கிட்ட நின்றவேல் ஒவ்வொரு ஒரு ஆக்களாக ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வந்து எடுத்து கொண்டு இருந்தவேல். இப்போ வந்து அவையெல்லாம் போயிட்டினோம் பின்னேரம்
பின்னேரம் அதிகமான ஆட்கள் கூடுதலாக. பின்னேரம் வந்து இது ஒரு டூரிஸ்ட் பிளேஸாகவே நாங்கள் ஃபீல் பண்ணலாம். என்னென்னு சொன்னால் ஐஸ்கிரீம் வானங்கள் அதுகள் எல்லாம் வந்து நிற்கும். ஒரு க்ரௌட் ஒன்று வே இது முழுக்க வானமாக தான் நிற்கும் பின்னேரத்தில்.
பின்னேரத்தில்
சில பேர் வந்து ஏர்லியாக வந்து இதில் டைம் ஸ்பெண்ட் பண்ணி குடும்பங்களோட வந்து கொஞ்சம் இந்த அழகாக ரசிச்சு கொண்டு இருந்துட்டு தாங்களும் வந்து ஃபோட்டோ எடுத்துட்டு போகிற மாதிரி எல்லாம் சுச்சுவேஷன் இப்போ நேற்று முந்தின நாள்லேருந்து நடந்து கொண்டிருக்கு. பின்னேரத்தில் ஒரு க்ரௌட் வந்து கொண்டே இருக்கும் எப்போவுமே. மற்றபடி பகலில் இவங்களும் வரபடியாக அவங்க டிஸ்டர்பன்ஸ் எல்லாமே இருக்கும்.
இப்போ பகலை விட பின்னேரத்தில் வந்து கூட நிறைய ஆட்கள் வந்து வாரதாம். அதை விட ஐஸ்கிரீம் வேனுகள் ஆட்களை பார்த்தாலே நார்மலாக வந்து வியாபாரிகள் வந்து வரணும். ஐஸ்கிரீம் வேன் கச்சாங்கடை அப்படி இப்படின்ட்டு நிறைய வந்து இங்கே வந்து இருக்குதான். இப்போ பின்னேரத்தில் வந்தால் பார்க்கலாமா? நாம் வந்து இதை வந்து ஒரு புற ஒரு டைம் வந்து பின்னேரம் என்ன நடக்குன்னு காட்டணும். இப்போ வந்து ஏர்லி மார்னிங் அதாவது வந்து ஒன்பதரை டைம் தான் இப்போ நான் வந்துட்டு இருக்கேன். இந்த டைம்ல வந்து ஆட்கள் நின்றவேல் போயிட்டு நம்ம அஞ்சரைக்கு விடிய ஏர்லி மார்னிங் அஞ்சரைக்கு வந்து இங்கே ஆட்கள் வார வேலாம் ஷூட்டிங்கில் எடுக்கிறதுக்கு. இப்போ வந்து ஒன்பதரை பத்து ஆகிறபடியாக இப்போ வந்து ஆட்கள் வந்து குறைஞ்சிட்டுது. இனி வந்து பின்னேரம் பின்னேரம் என்ன டைம் பெரும்பாலும் பாரவேல்
பின்னேரம் பின்னேரம் நாலு மணிலேருந்து பின்னேரம் சிக்ஸ் தேர்ட்டி செவன் மட்டும் க்ரௌட் நிற்கும். பின் அதோட செவனோட ஆஃப் பின் அது இல்லை
நாலு மணிலேருந்து ஆறரை ஏழுக்கான இங்கே வந்து நிறைய ஆட்கள் எப்படின்னா ஏழு மணியோட இந்த இது வந்து க்ளோஸ் பண்ணிடுவோம். இங்கே இங்கே இது அதுக்கு பிறகு வந்து நீங்கள் ஒரு தரம் வந்து இந்த தோட்டம் முடிய இதுக்கு நிற்கலாது. ஏழு மணியோட வந்து இது மூடப்படுது. அதுக்கு முன்னுக்கு வந்து நீங்கள் யாருண்டாலும் வந்து ஒரு பிரச்சனையும் இல்லை. நார்மலாகவே நீங்கள் இதுக்கு வந்து வந்து ஃபோட்டோ வீடியோ எல்லாமே செய்யலாம். வாங்க தொடர்ந்து அங்கே போய் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க சூரியகாந்தி பூவை எப்படி இருக்குன்னு சொல்லி. இது வந்து நல்ல பெரிய ஒரு பூ. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ இங்கே இந்த கை உள்ளங்கையை பாருங்க இப்படி இது வந்து இன்னும் பெருசு பெருசாக வருமா. இப்போ இந்த பூ வந்து இப்படியே விரிஞ்சு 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 இதுக்குள்ளேயே ஒரு கால் கிலோ விதை எடுக்கலாம்டா ஜோதிச்சு பாருங்க. பாருங்க கொஞ்சம் இது வந்து இந்த சைடில் பூ மாதிரி இதழ் மாதிரி வந்து இருக்கு தானே, அந்த மகரந்தங்கள் வந்து உள்ளுக்கும் வந்து விரியணும் பாருங்க. இதுவல் வந்து இதில் நிறைய மகரந்தம் வந்து விரிஞ்சிட்டுது, உள்ளுக்கு வந்து கொஞ்சம் தான் கிடக்கு. அதே சமயம் நீங்கள் இஞ்சால பாருங்க, இது வந்து புதுசு, இந்த மகரந்தம் பாருங்க வெளியில மட்டும்தான் பிரிஞ்சிருக்கு. இப்போ இதில் துண்டு மட்டும்தான் பிரிஞ்சிருக்கு, உள்ளுக்கு வந்து விரியலை. இதில் பாருங்க, இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் வந்து முக்காவாசி விரிஞ்சிட்டு. என்ன இது வேலியா போட்டிங்களோ நீங்கள்?
இல்லை அது ஒவ்வொரு கண்டும் கிட்டத்தட்ட இப்போ அஞ்சு நாள் வித்தியாசத்தில் பூத்து கொண்டிருக்கு. சிலது வந்து இப்போ அஞ்சு நாள் ஆச்சு, சிலது இன்றைக்கு தான் பூக்குது. அப்போ ஒவ்வொரு அங்கே இருந்து பூத்து பூத்து கொண்டு வந்து இஞ்சால இப்போ தான் கொஞ்சம் பூத்து கொண்டு வருது.
இஞ்சால இப்போ தான் பூத்து கொண்டு வருது.
முதல் அங்கே கூ சூரிய ஒளி கூடு கூடுதலாக சூரிய ஒளி படுற இடத்துல அப்படியே பூத்து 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 இஞ்சால அப்படியே பின் இப்போ பூத்து கொண்டு வந்து கிட்டத்தட்ட அஞ்சு நாள் ஆச்சு இது பூத்து பூக்க துவங்கி.
முதல் இஞ்சால தான் சூரியன் உதிக்கிற பக்கம் தான் பூத்தது. அஞ்சு நாள் ஆச்சு.
ம் இன்னும் சிலதுகள் பூக்க இருக்குது, அங்கே சின்ன க மொட்டுகளாக இருக்குது.
இதெல்லாம் இப்போ பூக்குது தானே இது இந்த சூரியன்.
ம் தான் பெரிய போகுது.
இப்போ இது வந்து இப்படி மொட்டா வந்து பூக்க நாற்பத்தஞ்சு நாற்பது நாள் ஐம்பது நாள் ஆகுதுண்ணே.
ஓ ஓ வளமையாக கிட்டத்தட்ட போன வருஷமெல்லாம் ஐம்பத்தஞ்சு நாள்லேயே பூ ஐம்பத்தஞ்சு நாள் எடுத்தது பூக்கிறதுக்கு.
ஓ
இந்த வருஷம் நாற்பத்தஞ்சு நாள்லேயே பூக்க துவங்கினதால இன்றைக்கு ஐம்பது நாள் அந்த முழுமையாக பூத்து முடிய ஐம்பத்தஞ்சு நாள் ஆகும்.
ஓ வாங்க இப்படியே சுற்றி பார்ப்போம் இப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் வந்து அவர்கிட்ட பெரிய தோட்டம். இப்போ இந்த சூரியன் தோட்டத்தில் நிற்கிறோம். இது என்னத்துக்காண்டி இது வந்து பட்டு இருக்குது? இந்த இந்த இது வந்து பூவெல்லாம்
ஸ்டாம் ச சில வேளை ஏதாவது இப்போ எறும்புகள் அடிச்சுக்கலாம், இல்லை ஆட்கள் தவறுதலாக ஆட்டப்பட்டிருக்கு.
இது வேர் வந்து பட்ட வழியே தான் வேற இல்லையோ?
ம் ம் வேரில் ஏதாவது தாக்கம் இருக்கலாம், சில வேளை ஆட்டுப்பட்டு இருக்கலாம்.
ஆடுபட்டிருந்தாலும் இப்படி வேற.
இப்போ ஆட்கள் நே உள்ள நடந்திருக்க உலாக்கப்பட்டு மடிஞ்சாலும் வராது. இது சின்ன மே சொஃப்டாக நம்ம கண்டு தானே அந்த சின்ன
ஆ இப்போ நாங்களும் இப்படி இங்கே புழுவெல்லாம் நிற்கிதுதானே, புழு பூச்சி பூச்சியெல்லாம் நிற்கிது.
பூச்சிகள் எல்லாம் வரும்.
இப்போ நீங்கள் என்ன ஊடு பயிரா உளுந்தோ கவுப்பியை வச்சு நீங்கள்
இது வந்து பயிர் போட்டிருக்கலாம்.
பயிரை போட்டிருக்கிறீங்க.
ஆமாம்.
இப்போ ஊடு பயிரா இப்போ இது இதுக்கும் பட்டேக்க தானே இந்த ஊடு பயிரும் வெட்டுவியல் சேமாக தானே வெட்டி.
ஓ ஓ சேம் எடுப்போம். இடையில பிடுங்கலாம், இடையில பிடுங்கக்கூடியதை பிடுங்குவோம் முத்திச்சுன்னு சொன்னால்.
ம் இப்போ நீங்கள் ஒரே நேரத்தில் ரெண்டு இரண்டு வருவாய இதன்றியல்.
மற்றபடி ஒரு ஆமாம்,
இப்போ நார்மலாகவே பயரும் சூரியாந்தி சூரியாந்தியாலாம் பெரிய ஒரு வருமானம் என்ன,
சூரியாந்தியோட சூரியாந்தியால் பெரிய வருமானம் இருக்கும். அதோட சப்போர்ட்டிவாக வந்து சூரியாந்திக்கும் இது பயிர் போடுறதால சப்போர்ட்டாக இருக்கும். நிலத்தை காய விடாமல் இருக்கும். கீழே கீழே பச்சை பசேல்னு இருக்கிறபடியாக இது கொஞ்சம் ஈரத்தன்மை கூடுதலாக இருக்கும்.
ஈரத்தன்மை கூடவே இருக்கும். இப்போ எத்தனை நாளைக்கு ஒருக்கா இதுக்கு தண்ணி இறைக்கிறீங்க?
ஒரு கிழமைக்கு ஒருக்கா இறக்கிறாங்க.
ஒரு கிழமைக்கு ஒருக்கா இறைக்கிறீங்க.
ம்
நார்மலாகவே ஒரு கிழமைக்கு ஒருக்கா, அது ஒரு கிழமைக்கு ஒருக்கா இறைச்சா காணும் இந்த வெயிலுக்கு.
ம்
இப்போ நார்மலாகவே
ஓகே. இவர் இவர் வந்து ஒரு என்ன சொல்கிறது, சூரியன் தொடர்பட்ட ஒரு ஆள். எவ்வளோத்துக்கு எவ்வளவு சூரிய ஒளி வெ வெக்கு அதிகமாக இருக்கோ அந்த அளவுக்கு அந்த அளவு தான் இவற்றை வளர்ச்சியும் கூடும். இந்த கண்ணை நீங்கள் வீட்டில் வச்சு பாருங்க, இந்த கண் அளவு மாதிரி வளரவே வளராது. என்ன மேக்சிமம் முழுமையான சூரிய ஒளி கிடைச்சா மட்டும்தான் இது பூரண வளர்ச்சி அடையும். அப்போ இது வந்து வெயில் வந்து இவருக்கு சாதகமான ஒன்று தான். இப்போ மழை காலத்துலேயும் இது பயிர் செய்ய செய்யலாது செய்யலாது.
மழை காலத்தில் செய்யலை, இப்போ வெயில் இருந்தால் தான் இந்த சூரியாந்தி, அதாலாம் சூரியாந்தி பேரே வந்து
சூரியன் அதை வந்து சூரியனையே பார்த்து, அதாவது பழைய காலத்து சூரியனை பார்த்தீங்கன்னு சொன்னால் சூரியன் உதிக்கிறது சில தேய்ச்சி இது அப்படியே ரொட்டேட் பண்ணி இங்கே பார்த்து கொண்டு இருப்பேன். இது வந்து இப்போ மாதிரி மாதிரி ஹைப்ரிட் இனங்கள் வந்ததால இப்போ சூரியன் இதை உதி உதிக்கிற திசையை மட்டும் தான் பார்த்து கொண்டு அந்த ரொட்டேட் பண்ணுற இயல்பு இல்லை இப்போ. ஆனால் பாரம்பரிய சீட்ஸை தான் நாங்கள் தேடிக்கொண்டிருக்கோம். அது கிடைச்சதுன்னு சொன்னால் அது கட்டாயம் சூரியன் திசையில ரொட்டேட் பண்ணும்.
ரொட்டேட் பண்ணும். இதெல்லாமே வந்து பாருங்க, இப்போ வந்து சூரியன் உதிக்கிற திசையெல்லாம் கிடக்கு பாருங்க. இஞ்சால தான் வந்து சூரியன் உதிக்கிறது.
சூரியன் ம்
இப்போ அந்த திசையை நோக்கி தான் பாருங்க. இங்கே பாருங்க, பின்பக்கத்துல இருந்து பார்க்க தெரியும், ஃபுல்லாக வந்து அந்த பக்கம் தான் வந்து பூத்துருக்கு. ஏன்னா வித்தியாசமாக தான் இருக்கு.
ம் ம்
இப்போ உண்மையிலேயே இது அந்த இயற்கையான சூரியாந்தின்னு சொன்னால், இப்போ ஹைப்ரிட் இல்லாமல் நார்மல் சூரியாந்தின்னு சொன்னால் இப்படி திரும்பி திரும்பி கொண்டு வருங்க.
சூ சூரியனை திசையில அப்படியே பார்த்து காலையில இஞ்சால பார்க்கும், மாலையில இஞ்சால பார்க்கும். அப்படியே தண்டவாளிலே ரொட்டேட் ஆகி திரும்பும்.
ஆ மாலை தண்டவாடுக்கே திரும்பும் திரும்பும். சூரியன் எப்படியே போதோ அந்த வளமே போய் கொண்டு
அந்த வளமே அப்படியே சூரியன் என்ன சொல்ற காதலின்னு சொல்லுவாங்களே, என்ன சூரியனையே ஈர்த்து ஈர்த்தபடி இருக்கிறதா சூரியகாந்தி.
இந்த வழி இருக்குது சூரியாந்தி. இப்போ நீங்கள் இதெல்லாம் உரங்கள் ஒன்றும் பாவிக்கிறீங்களே யூரியா அப்படி இப்படி?
இது வந்து இயற்கையான சா நாங்கள் போன வருஷம் விவசாயம் செய்து போட்டு இது அப்படியே ரொட்டையில் அடிச்சிடும். இதே பசலையாக போடும். அதுக்கு இயற்கை பசலையை பார்க்குறது சா சாதாரணமாக சும்மா யூரியா போன்றது குறைந்த அளவு பா பாவிச்சா பாவிக்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் அதிகமாக பாய்ச்சா இன்னும் விளைச்சல் அதிகமாக இருக்கும்.
ஆ ஒரு யூரியா பாவிச்சா நிலம் வந்து பழுதாயிருமே.
நிலம் பழுதாபுரம் பண்ணுறபடியாக நாங்கள் குறைச்சி இயற்கை பசையில் தான் கூடுதலாக.
இயற்கை பசலே தான் பாவிக்கிறீங்க.
மற்ற இப்போ இதுவும் அதை இப்போ நைதரச மதிப்பு கிடைக்கும் ஆட்டோமேட்டிக்காக இயற்கையாகவே ஃபயர் போட்டதால்.
இங்கே பாருங்க, கொஞ்சம் வந்து இப்போ ஒரு தேனி கொண்டு வந்து நின்று பாருங்க, மருந்து செயற்கை ஈடுபடுது பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. தேனி இதுக்கு வந்து நிறைய தேனிகள் நிற்கிது. நான் ஒன்று நெஞ்ச இதுலேயே கண்ணுக்கு முன்னுக்கே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் வந்து தேனி நிற்கிது பாருங்க. இங்கே இஞ்சில் பறந்து தெரியணும். இப்போ நீங்கள் வந்து எப்போ எத்தனை நாளில் நீ தேனிக்கான பாக்ஸ் வைக்க போகிறீங்க?
நாங்கள் நாங்கள் ஆர்டர் பண்ணியிருக்கிறோம், அவங்க இன்னும் வரையலை. சம்டைம் டூ டேஸ்.
அவையில ஒரு தேனியும் பாக்ஸுக்கு விட்டு தான் கொண்டு வந்து தருவீணுமோ இல்லையான்னு சொன்னா?
இல்லை இல்லை, அவன் தேன் பாக்ஸ் அப்படி அவன் என்ன தேனுன்றது என்ன ஒரு ரா ராணி தேனி எங்கே இருக்கோ அங்கே தான் அவன் அதை அவன் சிற்பா என்ன படையாளிகள் என்று அவ தான் தேனி எடுக்கிறார்கள்.
ஓமோ
அப்போ சில பேர் அப்போ தேனி எடுக்கிறார்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காக நாங்கள் ஒரு ஒரு தேன் பாக்ஸுக்கு நாங்கள் ஒரு ராணி தேனியை மட்டும் பிடிச்சு விட்டோம்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக தேனியும் வந்துடும்.
ஓம்
அதுக்கே தேனி வந்து தேனை சேக சேகரிக்கக்கூடிய தன்மையாக இருக்கும். அவள் அந்த ராணி தேனியோட பாக்ஸை கொண்டு வந்து வைப்பேன். இப்போ ஆர்டர் பண்ணியிருக்கேன், கொண்டு வந்து ரெண்டு மூணு நாள் வச்சிருவேன்னு நினைக்கிறேன்.
ரெண்டு மூணு நாளாக வச்சிருவீணும்.
ஆமாம்,
இப்போ ஆர்டர் பண்ணி அப்போ அவ ராணி தேனியோட அந்த பாக்ஸ் வரும் என்ன?
பாக்ஸ் வரும். ஆமாம்.
இப்போ ராணி தேனி இப்போ இதுலக்கே இப்போ தேனி திரியிறபடியாக இங்கே ராணி தேனியும் இருக்குது தானே, இதுக்கேயும் இருக்குது.
ம்
இப்போ இந்த பெரிய மரங்களுக்கே தேன் தேன் கூடி இருக்காது சொல்லல.
இருக்கலாம், சொல்லல.
இப்போ இதுக்கு நார்மலாக நேச்சுரலாக அங்கேயும் எடுத்துருக்கீங்களோ தேன் தேன் கூடு?
தேனியா நாங்கள் நாங்கள்
ஓ, இந்த இப்போ உங்களோட சூரியான தோட்டத்தை சுற்றி எங்கேயும் தேன் கூடி இருக்கா நேச்சுரலாக இயற்கையாக?
இருந்திருக்கு, நாங்கள் இன்னும் கவனிக்கல.
நீங்கள் இன்னும் கவனிக்கல.
ம்
இப்போ நீங்கள் இதே இன்னும் விரிவுபடுத்தக்கூடாது இந்த தோட்டத்தை.
ஓ இந்த தோட்டம் வந்து இன்னும் பெருசாக தான் செய்ய போகிறோம். இந்த முறை எல்லா சுற்றி ஏழ்காணி எல்லாம் எள்ளு போட்டுக்கிறாங்க.
எள்ளு போட்டிருக்கேன்
அப்போ அவங்க எள்ளு அறுவடை செய்த பிறகு இதை சுற்றி எல்லாம் ஃபுல்லாக சூரியகாந்தி தான் இருக்கும். இப்போ நான் ரெண்டாம் கட்டம் போடைக்க இது வந்து நாங்களும் நெல் விதைச்சு எள்ளு விதைக்கிறது, அதுக்கு பதிலாக தான் சூரியகாந்தி போட்டிருக்கோம்.
பாருங்க, இங்கெல்லாம் எள்ளு. ஆ
அடுத்த கட்டமாக நாங்களும் என்ன இது அறுவடை செய்த அப்புறம் விதைக்க எல்லாரும் சேர்ந்து விதைப்பாங்க.
அப்போ நீ எல்லாரையும் நீங்கள் சூரியகாந்தி தோட்டமாக மா எல்லாத்தையும்
மாற்றணும். நாங்கள் எங்களோட கம்பெனியில் இது நோக்கமே வந்து இங்கே இருக்கிற விவசாயிகளை அதாவது இந்த சூரியகாந்தி தோட்டத்தை செய்ய வச்சு அவங்ககிட்ட இந்த சீட்ஸை கொள்வனை செய்து நாங்களே இந்த எண்ணெய் உற்பத்தி செய்யணும். நான் தனியாக இது செய்தால் காணாது. அப்போ அதுக்கான ப்ரொமோஷனாக தான் நாங்கள் இதை செய்து கொண்டு வரோம். ஆனால் இப்போ சம்டைம் எங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு சொன்னால், இது வந்து இந்த நெல்லுக்கு உமி இருக்கிற மாதிரி இந்த சூரியாந்தி சீட்ஸுக்கு உமி இருக்குது. ஓ அந்த கோது இருக்குது.
கும்மி இருக்கா?
அந்த
அது இப்போ நீங்கள் ஃபேனில் போட்டு தூத்தலாம், இல்லை நல்லா காற்றடிக்க தூத்துனா
இல்லை இந்த இல்லை இல்லை அந்த கோது வந்து இப்போ நெல் நெல் குத்துற மாதிரி இந்த நெல் இது அந்த இதுன்ற கோதை நாங்கள் குத்தி நீக்கணும் மிஷினரில் போட்டு. அந்த மிஷினரி வந்து இங்கே இலங்கையில் இல்லை. அப்போ இலங்கையில் இல்லாதன்றதால தான் நாங்கள் அவைக்கு கொஞ்சம் வாக்குறுதி கொடுத்து அதை என்கரேஜ் பண்ணி பண்ணுறோம். ஆனால் உடனடியாக சடனாக நாங்கள் கொள்வனை செய்து அதை வேல்யூடேஷன் பண்ணுறதுக்குரிய மிஷினரி வசதி வந்து எங்கிட்ட இல்லை. ஏன்னு
அதை நீங்கள் இம்போர்ட் பண்ணுறேன்னா இப்போ எவ்வளோ முடியும் உங்களுக்கு குறைந்தபட்சம்?
கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் அது ஐம்பது லட்சமாவது அது ஃபுல் மிஷினரி நாங்கள் இறக்குமதி செய்து செய்கிறதுக்கு வேணும். ஓ அது நான் தனியார் நிறுவனம் இப்போ தான் ஸ்டார்ட் அப் கேட்டகரியிலேருந்து நாங்கள் நிறைய உற்பத்தியை செய்து கொண்டு வரோம்.
ஐம்பது லட்சம் வேணும்.
இப்போ தனியார் நபராக அவ்வளோ கெப்பாசிட்டியை நாங்கள் கொள்வனை செய்யலைன்றதால வெயிட் பண்ணி கொண்டு இருக்கிறோம். இல்லை அது ஒரு பொது பொது சொசைட்டி மூலமாகவோ இல்லை பொது நிறுவன பொதுவாக இங்கே அப்படி ஒரு மிஷினரி கிடைக்கிற சந்தர்ப்பத்தில் நாங்கள் வந்து இங்கே இருக்கிற எல்லாருமே ஒரு பெரிய தொழில் வாய்ப்பை மேம்படுத்தி இங்கே அந்த சன்ஃப்ளவர் ஆயிலை நாங்கள் உற்பத்தி செய்து
பானர உப்பளம் கேகேஎஸ் சுண்ணா ஃபேக்ட்ரி மாதிரி இது ஒரு தொழிற்சாலை மாதிரி உருவாக்கலாம் வேணா
மாதிரி இங்கே சூரியாந்தி உருவாக்கக்கூடிய இருக்கு. ஆல்ரெடி எங்கள் தொழிற்சாலை இயங்கி கொண்டு இருக்கு. ஆனால் உடனடியாக கிட்டத்தட்ட ஏழு பேருக்கு மேலே ஒர்க் பண்ணுறாங்க.
குறைந்தபட்ச ஆக்களை
இப்போ இங்கே இல்லை வேறு வேறு ப்ரொடக்ஷன் இருக்குங்க.
இந்த இந்த சூரியாந்தி இதால் மட்டும்
நாங்கள் ட்ரை ட்ரை ஃபுட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வேப்பம் வடகம், வாழைப்பூ வடகம், மற்றது ஒடியல் மா, புழுக்கொடியல் மா, மற்றது இலவகை பவுடர்கள், மற்றது கீரை வகை அரிசி மாக்கள்.
நீங்கள் என்னென்ன வேறு ப்ரொடக்ஷன் செய்கிறீங்க?
அதே நேரம் பார்த்தோம்னு சொன்னால் தேசிக்காய் ஊறுகாய், மிளகாய் தூள், கோசரி ஐட்டங்கள், இப்படியான உடல் உணவு சம்பந்தமான சகல உற்பத்திகளை நாங்கள் உற்பத்தி செய்து வெளிநாட்டுக்கு அனுப்பி கொண்டிருக்கிறோம். அதே நேரம் இந்த செசமி ஆயிலும் கோகனட் ஆயிலும் செய்து கொண்டு வரோம். இது வந்து இதுக்கான ரயில்வேஷனாக போய் கொண்டிருக்கு. அப்போ இதுக்கு நாங்கள் உற்பத்தி செய்யணுமென்று தான் முயற்சியாக இப்போ முற்று முழுதாக நாங்கள் செய்து கொண்டு வரோம். அதுக்கு அந்த மிஷினரி கிடைக்கிற சந்தர்ப்பத்தில் முற்று முழுதாக செய்யக்கூடிய நிறைய பேர் இப்போ முன் வர்றதா இருக்கிறேன்.
மட்டும் செய்வீங்க.
இங்கே இருக்கிற சுற்றி இருக்கிற ஆட்களே செய்கிறதுக்கு முன் வர்றதா இருக்கிறேன்.
இப்போ உங்களுக்கு வந்து ஒரு வெளிநாட்டிலேருந்து யாருண்டாலும் இப்போ இப்போ இப்படி வந்து அராலியில் வெளிநாட்டில் இருக்கிற ஆக்களை இதை பார்த்தா அவையிலே வந்து உங்களுக்கு சில பல உதவி செய்யக்கூடிய சந்தர்ப்பம் ஒன்று இருக்குது.
அப்படியே அவையே வந்து ஒரு எங்கள் சொசைட்டிக்குன்னு சொல்லி முன் வந்து ஒரு நிறுவனத்தை நிறுவ சந்தர்ப்பத்தில் இங்கே இருக்கிற ஏராளமானவருக்கு பெரிய தொழில் வாய்ப்பு ஏற்படுத்தக்கூடிய இருக்குது.
நிறைய பேர் வந்து
இங்கே இங்கே இருக்கிற ஃபார்மர்ஸும் வந்து நிறைய சுற்றி இந்த சூழலை சுற்றி நிறைய தோட்டக்காணிகள் இருக்குது. அப்போ இங்கே இருக்க ஃபார்மர்ஸுக்கும் ஒரு அடுத்த கட்ட வெறும்பாடியாக நிரந்தர உழைப்பை பெறக்கூடிய மாதிரி இருக்கும். என்ற இங்கே பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா நெல் மட்டும் விவசாயம் செய்து போட்டு கிட்டத்தட்ட ஒன்பது காலமாக எல்லா காணியும் சும்மா தான் இருக்க போதும். அப்போ அந்த ஒன்பது காலத்துல நாங்கள் ரெண்டு தடவையாவது இந்த சூரியாந்தியை மேற்கொண்டு பேரிகளை வெண்ணெய் உற்பத்தியை மேற்கொள்ளலாம். அப்போ நாங்கள் புதுசாக ஒன்றை உருவாக்குறோம், அதே நேரம் பயன்படாமல் இருக்கிற நிலத்தை தான் நாங்கள் இன்னும் பயன்படுத்த போகிறோம். மற்ற நிறைய பேர் தொழில் வாய்ப்பு கிடைக்கிற சந்தர்ப்பத்தில் இது ஒரு சிறந்த ஒரு முயற்சியாக எங்களோட ப்ரொஜெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
இப்போ இவர் வந்து ஒரு வளர்ந்து வர ஒரு தொழிலதிபர். இப்போ இவர்கிட்ட வந்து இனி வருங்காலங்களில் இன்னும் எத்தனை பேர் வேலை செய்ய இருக்கணும். இப்போ இவருக்கு வந்து நீங்களும் வந்து இப்படி அந்த மிஷினரிகள் எதுவும் எடுக்கிறேன்னு சொன்னால், உதவி செய்ய போகிறீங்கன்னு சொன்னால் இவரை வந்து நேரடியாக வந்து கண்டெக்ட் பண்ணி இவருக்கு வந்து உதவிகளை நீங்கள் வந்து வழங்கலாம். இப்போ அவர் ஏற்கனவே வந்து டெலிஃபோன் நம்பர் சொல்லியிருப்பார். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணீங்கன்னு சொன்னால் இவருக்கு வந்து நீங்கள் இவருடைய நேராக காய்ச்சி எப்படி இது செய்கிறது, என்ன மாதிரி அந்த போன்ற விடயங்களையும் வந்து இவர்கிட்ட வந்து தெரிந்து கொள்ளலாம். வாங்க தொடர்ந்து அங்கால போய் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் வந்து அராலி முருகன் கோயில். இந்த முருகன் கோயிலேருந்து இந்த தோட்டத்தை பாருங்க, முன்னுக்குன்னு எப்படி இருக்குது, வேறு லெவலாக இருக்குது. கோயிலும் வந்து புதுசாக பெயிண்ட் பண்ணி நல்லா நீட்டாக இருக்குது. பூவை பாருங்க, சூரியனுக்கு திசையை நோக்கி பளிச்சன்னா அப்படியே சூரியனுக்கு திசையை நோக்கியே இருக்குது. இது வந்து ஹைபிரிட் இனம். ஹைபிரிட் இனம்ன்றபடியாக தான் அது ஒரே திசையில் நிற்கிது. உண்மையிலேயே சூரியன் வந்து இயற்கையான சீட்ஸ்லேருந்து வந்தேன்னு சொன்னால் என்ன செய்யணும்னா, சூரியன் உதிக்கிற திசையிலேருந்து அப்படியே சூரியன் எங்கே போகுதோ அந்த அந்த இதுக்கு அப்படியே வளைஞ்சு கொண்டு போகுமா. அதான் வந்து இப்போ நேச்சுரல் இயற்கையானது. இது வந்து எல்லாம் ஹைபிரிட் இனம். ஹைபிரிட் இனம்ன்றபடியாக தான் இப்போ நார்மலாகவே பார்க்க தெரியுது. இந்த சூரியன் திசையிலே இருக்குது, உதிக்கிற திசை ஏதோ அந்த திசையிலே இது வந்து இருக்குது. இப்போ இவர்கிட்ட வந்து நீங்கள் வந்து நேச்சுரல் சீட்ஸ்களையும் வந்து வேண்டிக் கொள்ளலாம், பெற்றுக்கொள்ள முடியும். இங்கே பாருங்க, பிஞ்செல்லாம் வந்து ஃபுல்லாக வந்து விதைச்சிருக்கணும். பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து இயற்கை முறையானது. அங்கே பாருங்க, அது பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து இயற்கை முறையில் விதைச்சது. இயற்கை முறை விதைச்சாண்டு இயற்கையான சீட்ஸ், நேச்சுரல் சீட்ஸ். இதுக்கும் அதுக்கும் ஹைப்ரிட்டுக்கும் நிறைய வித்தியாசம். இது ஃபுல்லாக வந்து நேச்சுரல் சீட்ஸ், இந்தியாவில் வந்து ஹைப்ரிட். ஹைப்ரிட் தான் வந்து நல்ல பெருசாக பெரிய பூவாக இருக்குது. இது வந்து இப்போ தான் வந்து கண்ணு கொஞ்சம் சின்னனாக இருக்குது. இங்கே பாருங்க, இப்போ தான் வந்து பூவெல்லாம் வந்து வருகுது. இஞ்சால பாருங்க, இது வந்து நேச்சுரல் ஒரு சின்ன பாத்திக்கை போட்டிருக்கிறேன். இனி இஞ்சால ஃபுல்லாக வந்து எல்லாத்தையுமே வந்து அவர் வந்து சூரியான் தோட்டமாக மாற்ற போகிறாராம். வாங்க தொடர்ந்து அங்கே போய் பார்ப்போம். இது போன்ற காணொலிகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னு சொன்னால் மறக்காமல் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதோட இந்த காணொலியை நான் நிறைவு செய்கிறேன்.